Tenaliraman கதைகள் நூத்தி ரெண்டு. ஏமாற்றிய கணக்கு. விஜயநகர சாம்ராஜ்யத்தில் ஒரு நாள் அரசர் Krishnadevarayar இன் அரண்மனைக்கு ஒரு புகார் வந்தது. லட்சுமணன் என்ற தானிய வியாபாரி அரசவைக்கு வந்து, அரசே, என் கடையில் வேலை பார்த்த ரவி நேற்று கணக்கில் தானியத்தை குறைவாக காட்டி என்னை ஏமாற்றி விட்டான் என்றான். அரசர் கவனமாக கேட்டார். பிறகு ரவியை அரசவைக்கு வரவழைத்தார். ரவியும் அரசவையில் நின்று, அரசே, நான் எந்த தவறும் செய்யவில்லை, எல்லா கணக்கும் சரியாகத்தான் எழுதியிருக்கிறேன் என்றான். யார் உண்மை பேசுகிறார்கள் என்பது அரசருக்கு புரியவில்லை. அப்போது தெனாலிராமன் முன்னே வந்தான். அரசே, அந்த கணக்கே உண்மையை சொல்லும், ஒரு சிறிய கேள்வி போதும் என்றான். அவன் லட்சுமணனை நோக்கி, நீ கடை கணக்கை எப்போது பார்த்தாய் என்று கேட்டான். நேற்று மாலை என்று லட்சுமணன் பதில் சொன்னான். பின்னர் ரவியை நோக்கி, நேற்று மாலை கணக்கு புத்தகம் எங்கே இருந்தது என்று கேட்டான். அது கடையில் பூட்டிய அலமாரியில்தான் இருந்தது என்றான் ரவி. தெனாலிராமன் அமைதியாக சொன்னான், அரசே, கணக்கு நேற்று மாலை சரியாக இருந்தது என்றால் இன்று காலையில் தானியம் குறைந்திருக்க முடியாது. லட்சுமணனுக்கு இழப்பு ஏற்பட்டிருந்தால் அது பல நாட்களாக தொடர்ந்திருக்க வேண்டும். பிறகு அவன் கணக்கு புத்தகத்தை பார்த்தான். பழைய பதிவுகள் மாற்றப்பட்டிருப்பதை காட்டினான். நீண்ட நாள் நஷ்டத்தை சரி செய்வதற்காக ரவி மீது பழி போட்டதை லட்சுமணன் ஒப்புக்கொண்டான். அரசர் தெனாலிராமனை பாராட்டினார்.
நீதி.
கணக்கை மாற்றலாம், ஆனால் காலத்தை மாற்ற முடியாது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதை நிறுத்திடலாம், ஆனால் கதையை வாசிக்கிறது நிறுத்த முடியாது. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.